கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? எனக்கு அன்பானவர்களே, வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தா. எனக்கு நெருக்கமான ஒரு சகோதரனுக்கு திடீரென்று ஒரு சரீரத்திலே ஒரு பலகீனம் வந்துச்சுது. மருத்துவமனைக்கு கொண்டு போனால் அவன் அன்கான்சியஸ். நான் அவனை போய் பார்த்து விட்டு மறுபடியும் வீட்டில் சாப்பிட்டுட்டு என்னுடைய நண்பரோடு சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என் நண்பரின் மூலமாய் பேசினார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மருத்துவர் மனைக்கு சென்றால் அவன் அன்கான்சியஸ், கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, சுய உணர்வு இல்லை. மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், இதை சரி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் திருவனந்தபுரம் என்கிற அந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். கொண்டு சென்றோம். அங்கேயும் மருத்துவர் சொல்லிவிட்டார், இவனுடைய செயல்பாடு எல்லாமே மோசமாக இருக்கிறது, இவன் உயிர் பிழைப்பது அரிது என்று சொல்லிவிட்டார்கள். இவர்கள் அந்த மருத்துவர்கள் அப்படி சொல்லும் பொழுதெல்லாம் எனக்குள் இந்த வசனம், ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கிறீர், நீர் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. ஒருவேளை மருத்துவர்கள் மருத்துவ கருவி காட்டுகிறதை வைத்து, மருத்துவர்கள் சூழ்நிலை என்ன சொல்லுகிறதை என்பதை வைத்து அவர்கள் பேசக்கூடியவர்கள். நாங்களோ உம்முடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, ஒளிந்து போகாத வார்த்தை, அழிந்து போகாத வார்த்தையை முழுமையாக நம்புகிறோம். எங்கள் கண்கள் காண்கிறதும் மெய்யல்ல, காதுகள் கேட்கிறதும் மெய்யல்ல, உம்முடைய வசனமே மெய் ஆண்டவரே என்று சொல்லி உறுதியோடு நின்று ஜெபிக்கக்கூடிய பலனை ஆண்டவர் கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! அந்த மருத்துவரே ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே அவனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் தலைகீழாக மாற்றினார். கடைசியாக எங்களிடத்தில் அவர் சொல்லி அனுப்பினது, இனிமேல் எப்படியோ அவன் தப்பித்து கொண்டான், இனி அவன் அப்படியே அவன் பிழைச்சாலும் ஒரு கை ஒரு காலு சுயநினைவு இல்லாம ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பிள்ளையாயிருப்பானே ஒழிய இவனை வச்சு ஒரு பயனும் இல்லை என்றுதான் மருத்துவர் சொல்லி அனுப்பினார். ஆண்டவரோ தலைகீழான ஒரு மாற்றம், தலைகீழான மாற்றம். ஆண்டவர் மகிமைப்படுத்தினார். யாரையும் எவரையும் எந்த நிலையிலும் மகிமைப்படுத்தக்கூடிய அளவிலே காரியத்தை செய்வார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நீ விசுவாசித்தால் நம்முடைய தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்கிற உணர்வோடு கூட அந்த மகிமையை நாம முழுமையா நம்புவோம். ஆண்டவர் செயல்படுத்தக்கூடிய விதங்கள், இன்னைக்கு மருத்துவருடைய வார்த்தை தான் நம்புறோமே ஒழிய வார்த்தையை நம்புறது இல்லை. வசனத்தை முழுமையா சார்ந்து கொள்வோம். ஆண்டவரால் எல்லாவற்றிலும் அவர் மகிமைப்படக்கூடிய காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை விசுவாசிப்பதின் மூலமாய் வரக்கூடிய மகிமையை கண்களால் காணுவதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.